வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, BiggBoss Super Deluxe ஹவுஸ்மேட்ஸ்க்கு ஒரு சில பவர் வந்து இருக்குது. ஆனால் அந்த பவரே வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து சூனியம் வச்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். எஸ், ஸோ ஒரு சில பிரச்சனைகள் அந்த பவர்னால ஏற்படுது அவங்களுக்குள்ள. அது எப்படி சால்வ் பண்ணாங்க அப்படின்றதையும் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பிரவீன் காந்தி சார் வந்து பார்த்திங்கன்னா ஏர்லி மார்னிங் பர்சன். ஸோ அவர் வந்து காலையில் 5 மணிக்கே எழுந்துட்டார். ஸோ அவர் வந்து காலையிலே வந்து டீ குடிச்சிருவார் போல். பட் இப்போ ரூல் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்மேட்ஸ் எல்லாம் வந்து பெட்ரூமை விட்டு வெளியே வந்தால் தான் அடுப்பே பற்ற வைக்கணும். இதுதான் வந்து ரூல். ஸோ காந்தி சார் வந்து கொஞ்ச நேரம் பொறுத்து பார்த்துருக்காரு 5 மணிக்கு அப்புறம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அரௌண்ட் 8 o'clock நினைக்கிறேன். ஸோ அந்த டைமில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவருக்கு டீ குடிக்கணும் போல் ஆயிடுச்சு. ஸோ அவர் வந்து கண்டிப்பாக டீ குடிக்கணும் அப்படின்ற மைண்ட் செட்டில் அவர் ஆகிட்டார். ஸோ உள்ளே போய் எல்லார்ட்டையும் வந்து ரெக்வஸ்ட் பண்ணுறாரு. ஸோ எல்லாருமே வந்து என்ன பிளான் பண்ணி வச்சுருந்தாங்க அப்படின்னா, நம்ம லேட்டாக போகலாம் வெளியே. ஸோ நம்ம வந்து தூங்கி எழுந்து வெளியே போயிட்டோன்னா திருப்பியும் வந்து தூங்க முடியாது. அதனால் நம்ம வந்து இந்த லக்ஸரி வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி ரம்யாவாக இருக்கட்டும், சுபியாக இருக்கட்டும், துஷாரா இருக்கட்டும், அண்ட் then இவர் கானா வினோத்தும் இருக்கட்டும், அந்த பிளானில் இருந்தாங்க. பட் காந்தி சார் வந்து பார்த்திங்க அப்படின்னா, இல்லை எனக்கு வந்து டீ கண்டிப்பாக குடிச்சே ஆகணும், எல்லோரும் எழுந்து வாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் இந்த லக்ஸரி ஏன் நம்ம விடுவோம் அப்படின்ற மாதிரி ரம்யாவும் சுபியும் வந்து பார்த்திங்க அப்படின்னா வராமல் இருந்தாங்க. அரோராவும் வந்து பார்த்திங்கன்னா வராமல் அங்கேயே படுத்துட்டு இருந்தாங்க. என்ன நீங்கள் இப்படி பண்ணுறீங்க, எனக்கு டீ வேணும்னு சொல்கிறேன், நீங்கள் நம்ம டீமில் இருக்கிற எனக்கே வந்து நீங்கள் வந்து ஹெல்ப் பண்ண மாட்டேன்றீங்களே, என்ன நீங்கள் இப்படி பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி காந்தி சார் சொன்னதும் கொஞ்சம் ஹர்ட் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, ஓகே இன்றைக்கி நம்ம ஒரு விஷயம் பண்ணலாம் காந்தி சாருக்காக. அவர் வந்து சீக்கிரமாக எழுற பர்சன், நம்ம வந்து 8 ஹவர்ஸ் தூங்கி தான் ஆகணும், நம்ம வந்து 50+ கிடையாது, அவர் 50+, அவர் வந்து கம்மியாக தான் தூங்குவார் அப்படின்ற பட்சத்தில் சீக்கிரம் எழுந்துருவார், நம்மளும் அந்த டைமுக்கு எந்திரிக்க முடியாது. ஸோ நாளைக்கு வந்து வேறு ஒரு பிளான் பண்ணலாம். லைக் டீயை வந்து பார்த்திங்கன்னா நைட்டே வந்து போட்டு வச்சு நம்ம ஃப்ளாஸ்கில் வந்து வச்சுப்போம், காலையில் அவர் எழுந்து குளிச்சுக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளானை வந்து போடுறாங்க. அதுக்கப்புறம் காந்தி சார் வந்து பார்த்திங்கன்னா, ஓகே இன்றைக்கி ஒரு நாள் நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவரும் வந்து, ஆனால் அதை சொல்லலை, பட் அவர் வந்து எதுவும் வாக்குவாதம் பண்ணாமல் அப்படியே அமைதியாக போகிறாரு. சரின்னு சொல்லிட்டு ரம்யா, சுபி, அந்த அரோரா இவங்க எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா வெளியே வராங்க. வெளியே வர்றப்ப லைக் ஓகே இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் நம்ம வந்து அவர் வந்து ஃப்ளாஸ்கில் நைட்டு வச்சுக்க சொல்லுவோம், நாளைக்கு காலையில் இருந்ததும் அது அவர் குடிச்சிக்கிட்டோம், இன்றைக்கி ஒரு நாள் நம்ம வெளியே போயிடலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணி வெளியே போகிறாங்க. ஸோ அந்த ரூலே வந்து பார்த்திங்க அப்படின்னா லைக் காம்ப்ளிகேட்டடாக இருக்கிறத நம்மளால் வியூவர்ஸாகவே வந்து உணர முடியுது. உள்ளே இருக்கவங்களும் வந்து பார்த்திங்க அப்படின்னா காந்தி சார் அதை தான் சொல்லுவார், இந்த ரூல் வந்து போட்டாங்க, ஆனால் அது நம்மளுக்கே வந்து பார்த்திங்கன்னா செக் வைக்குது பார்த்தீங்களா. ஸோ நம்ம அதுக்கு எப்படி ஒரு கேமை வந்து ஃபார்ம் பண்ணணுமோ அந்த மாதிரி ஃபார்ம் பண்ணோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி தான் மற்றவங்களும் வந்து எப்படி நம்ம சுவாரஸ்யமாக்குது அப்படின்னு பார்க்குறோம். பட் இங்கே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பர்சனுக்காக நம்ம வந்து வெளியே போக வேண்டியதாக இருக்குது, சுவாரஸ்யமே எதுவும் பண்ண முடியாத மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி சுபியும் வந்து சொல்லுவாங்க. ஸோ இது நாளைக்கு எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.